திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் மானை முகத்தோனே ஆதலால் குப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம ராசி பலன் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எனக்கு நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய ராசி பலன் நம்ம கேலண்டர்லாம் பார்ப்போம். அந்த கேலண்டரை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி நம்ம நம்மளோட ராசிக்கு சொல்கிறாங்களே எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது, சனி பயிற்சி எப்படி இருக்குது, ராகு கேது எப்படி இருக்குது, இப்படிலாம் இந்த ராகு கேது பயிற்சி போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம கேட்டுன்னு இருப்போம். ஏன்னா நம்ம நிறைய முன்னேற்றத்தை நோக்கிய முடிவுகள் எடுத்துகிட்டு இருக்கோம். எங்கேயாவது தப்பு வந்துடக்கூடாது, எங்கேயாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே நிறையா அனுபவிச்சிட்டோம், இனிமேல்லாம் ரொம்ப கஷ்டம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை ராசி பலனை நோக்கி நம்மளுடைய மனதை வந்து செலுத்துகிறோம். இது நல்லது தான் இல்லையா? ஆக இந்த நிகழ்ச்சி அந்த ராசி இன்றைய நாளுக்குண்டான பலன்களை சொல்லக்கூடியது. சரி, இன்றைய தேதி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யோகமான நாளான்னு பார்க்கறது பஞ்சாங்க குறிப்புகள் இதோ நம்ம பார்ப்போமே. இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம் விஸ்வாவசுவருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு அஸ்தம். இன்றைய திதி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு சதயம். கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்னைக்கு தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லையா? ஆணி உத்திரம். ஆணி உத்திரம் நடராஜருக்கு ரொம்ப சிறப்பான அபிஷேகங்கள் இருந்துட்டு இருக்கு. மாணிக்க வாசக பெருமாள் ஞானமடைந்த அற்புதமான திருநாள்னு சொல்லலாம். இந்த நாளுக்கு ரொம்ப சிறப்புகள் உண்டு. ஐயப்ப சுவாமிக்கு ரொம்ப உகந்த நாளாக இந்த தினம் வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா புதன்கிழமை ரொம்பவுமே விசேஷம். நடராஜரை தரிசனம் பண்றதுக்குண்டான அற்புதமான நாள். தில்லை அம்பரரை தரிசனம் செய்வதற்குண்டான அற்புதமான நாள். நன்றுடையானே தீயதே இல்லானே நரைவெள்ளேறி ஒன்றுடையானே உமையொரு பாகம் உடையானே சென்றடையாத திருவுடையானே சிராப்பள்ளி குன்றுடையானே கூற என் உள்ளம் குளிருமேன்னு சொல்லி நடராஜ பெருமானை தரிசனம் செய்யறதுக்குண்டான அற்புதமான நாளாக இந்த நாள் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த நாளில் நீங்கள் சிதம்பரம் பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறது, மனதார வேண்டிக்கிறது. சிவசிவாய நம, நம சிவாய நம, சிவசிவாய நம, நம சிவாய நமன்னு சொல்லி சிவபுராணம் ஒரு தடவை வாசிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. கோயில் பக்கத்துல இருந்தேன் அப்படின்னு சொன்னா இந்த ஆணி உத்தரத்தன்னைக்கு சிறப்பான அபிஷேகம், சிறப்பான அலங்காரம். இது முருகன் கோயில்லையும் இந்த நாள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுவார்கள். சில ஆலயங்கள்ல பிரசித்தி பெற்ற இந்த நாள்ல நம்ம வந்து வழிபாடு பண்ணோம்னா நமக்கு என்ன பலன்கள் உண்டு அப்படின்னா, சாதாரண நாட்களை விட பிரசித்தி பெற்ற நாட்களுக்கு பலன் அதிகமா இருக்கு. இந்த நாட்களுக்கு பலன்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா விசேஷம் தன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க. பஞ்சாமிர்தம், பால், தயிர், திருமஞ்சனம், அதே மாதிரி சுவாமிக்கு தேன், நெய், இது போன்ற அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. அதே மாதிரி வேத மந்திரங்கள்னால அர்ச்சனை பண்ணுவாங்க. வேத மந்திரங்களை சொல்லி ஆகமங்களை சொல்லி ரொம்ப அழகாக அந்த சுவாமிக்கு போற்றுகள் பாடுவாங்க. அதே மாதிரி திருமுறை திருமந்திரங்களை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது சுவாமி ரொம்ப ஆனந்தத்தில் ஆழ்த்துவார். அப்படி ஆனந்தத்தில் இருக்கும்போது என்ன வரத்தை கேட்டாலும் கொடுப்பாராம். எப்பேற்பட்ட வரத்தை கேட்டாலும் கொடுப்பார். அதுதான் உண்மை. அதனால் இன்றைய தினத்தில் இந்த ஆணி திருமஞ்சனம், ஆணி உத்தர திருவிழாவில் நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் கலந்து கொள்வது ரொம்பவுமே சிறப்பு, ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினம் புதன்கிழமையாக இருக்குது. ஜோதிட சாஸ்திர ரீதியாக ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாளாகவும் அமைந்திருக்குங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கும்பராசி பிள்ளையார் பெருமானை மனதில் வேண்டிக்கிறது ரொம்பவுமே நல்லது. பிள்ளையார்ட்ட வேண்டிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா கபாலீஸ்வரர் கோயிலில் ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுவாங்க. சிதம்பர நடராஜர் கோயிலில் ரொம்பவுமே பிரசித்தியாக இன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக நடந்துட்டு இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சுந்தரானந்த அவருக்கும். அதே மாதிரி விருத்தீஸ்வரர் கோயில், பட்டீஸ்வரர் கோயில், கோவையில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் திருக்கோயில், இது போன்ற பல்வேறு இடங்கள்ல இன்றைய தினம் ஆணி உத்திரம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் அன்னைக்கு வாரியார் சுவாமிகள் சொன்ன மாதிரி சரணாகதி, அதை வந்து சரண்டர் ஆயிடணும். சரண்டர் ஆயிட்டா எப்பேற்பட்ட பாதிப்புகளும் இருக்காது, எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் நம்மளுடைய கர்ம வினைகளை அவர் கவனித்துக் கொள்வார்னு வாரியார் சுவாமிகள் சொல்வார். அந்த மாதிரி நம்மளுடைய கர்ம வினைகளை பகவான் பார்த்துப்பார், எம்பெருமான் பார்த்துப்பார், சிவபெருமான் பார்த்துப்பார். எனக்கு எந்த கவலையும் கிடையாது, என்னுடைய அப்பன் எல்லாத்தையும் கவனிச்சுப்பார்னு சொல்லி அப்படி விட்டுட்டோம்னா எந்த கவலையும் கிடையாது. சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் ஆணி உத்தரத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய தினத்துல பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன், மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுறவங்க புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல காரியம் நடக்கும், வேலை வாய்ப்பு கூடி வரும், நினைச்சதை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. சில காரியங்கள்லாம் நம்ம மனசுல போட்டுட்டோம், அந்த காரியம் நடக்கணும் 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 நடக்கும், நிச்சயமா நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனா இதுல ரொம்ப ஒரு சூக்ஷமான ஒரு விஷயம் இருக்கு, ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ரொம்ப கவனிக்க வேண்டியது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஆறு காரியம் நீங்க வச்சுட்டு இருக்கீங்கன்னா நாலு சக்ஸஸ் ஆகிடும், ரெண்டெண்ணம் ஃபெயிலியர் ஆகும். இந்த நாலு காரியம் ஜெயிக்கிறது பார்த்தீங்கன்னா, நாலு காரியம் இருக்கு இல்லையா, அது இப்போ சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும், பின்னாடி கொஞ்சம் தொல்லைகள் கொடுக்கும். அதனால இன்னைக்கு எந்த காரியம் வெற்றி பெற்றாலும் ரொம்ப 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 எளிதாக மனசுல எடுத்துட்டீங்கன்னா அது எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. வீட்டுக்கு வேலைக்கு ஆட் வரல, சுஜோ இதுக்கு ஆள் வரலையே, இது இந்த பிரச்சனையாதே, இது ரிப்பேர் ஆகிடுத்தே, எப்போ பார்த்தாலும் இது பிரச்சனை ஆகிட்டே இருக்கே, இது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்கள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். படிப்புல ரொம்ப ரொம்ப சிறப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்குண்டான ஒரு அமைப்பை கொண்டதாக இருப்பீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு புதுசாக ஒரு வேலை கிடைச்சிடும். டக்குன்னு அந்த வேலை ஃபோன் பண்ணுவாங்க அல்லது இமெயில் பண்ணிவிடுவாங்க, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிடும். இப்போ வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க, இன்டர்வியூ இந்த டேட்டில் பா போனோன்னே எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஆனந்தப்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நேரங்களில் சில பேர்கிட்ட நம்ம இப்படி பேசினாதான் சரியாக இருக்கும், நம்ம யதார்த்தமாக பேசினாலாம் எந்த காரியம் நடக்காது, இப்படி தான் பேசணும், இப்படி தான் கட்டு, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருப்பீங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் வந்து கண்டிப்பாக இருக்கும். கொரியர் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமாக, மிஷினரி சம்பந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி வண்டி வாகனங்களுக்கு உண்டான அக்சசரிஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான வாய்ப்புகள். ஃபோர் வீலர், டூ வீலர், அதில் அக்சசரிஸ்க்கு உண்டான இதெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல நாளுங்க. மேஷராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை வந்து மாற்றக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும், சக்ஸஸ் ஆகணும், பிறர் பேசுகிற அளவுக்கு இருக்கணும், வைராக்கியத்தோட செயல்படணும்னு அப்பப்போ இருந்துட்டு இருப்பீங்க. உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். இந்த உடம்பு பிரச்சனையெல்லாம் பிரச்சனை இல்லை, மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, மன ரீதியாக குழப்பங்கள் இருக்கக்கூடாது. குழப்பத்தில் முடிவெடுக்கிறது தான் இருக்கிறதுலையே ஒரு பெரிய தர்ம சங்கடம் இல்லையா? அது மாதிரி இன்றைய தினத்துல வந்து உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. மேஷராசி நண்பர்களுக்கு உண்டான இன்னைக்கு அற்புதமான தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாயங்கிற மந்திரமே ஒரு சிறப்பான ஒரு மந்திரமாக, மகாமந்திரமாக அமையக்கூடிய நாள் மேஷராசி நண்பர்களுக்கு.
ரிஷபராசி நண்பர்களே, ஒரு காரியத்தை எடுத்தால் ஜெயிக்காம விட மாட்டேன். இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் நிகழும். மாற்றங்கள், change of place, change of work, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தில் சேஞ்ச் பண்ணுறதுக்குண்டான நாள். தொழிலில் சில மாற்றங்களை பண்ணுவோம். இந்த நபர் வேலைக்கு இருக்கங்காட்டி தான் இந்த ப்ராப்ளம் வருது, பேசாமல் ஆளை மாற்றி விட்டா. ஏன்னா இவானால் இருக்கிற தொல்லை, ஐயோ காலையில் ஒம்பது மணிக்கு வர சொன்னால் பத்தரை மணிக்கு வர, எப்போ பார்த்தாலும் எக்ஸ்கியூஸ் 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 எக்ஸ்கியூஸ், எப்போ பார்த்தாலும் எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டே இருக்கா. அது உடம்பு செல்ல, மாமனார் உடம்பு செல்ல, மாமியார் உடம்பு, எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருக்கா. இந்த ஆளை மாற்றினா தான் சரியாகும், இந்த நபரை மாற்றினா தான் சரியாகுங்கிற ஒரு எண்ணம் மனசில் கொண்டு வந்துடும். அதே மாதிரி வண்டி வாகனம் மாற்றுறது, ஏதேனும் வண்டி வாகனம் மாற்றுறது. பழைய வண்டி ரொம்ப மக்கார் பண்ணிகிட்டே இருக்குது, ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிறது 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 ஒன்றும் சரியில்லை, ஃபேனை மாற்றி விடலாம். அதே மாதிரி இந்த லைட்டை மாற்றினா, பெல்லு காலிங் பெல் அடித்தா ஆஃபீஸில் நான் தான் அமுத்திகிட்டே இருக்கிறேன், ஒன்றும் செல்லை மாற்றி மாற்றி ஏதாவது மாற்ற வேண்டிதானே அப்படின்னு சத்தம் போடும். சேரை மாற்றுறது, அதுமாதிரி பெயிண்ட் அடிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் ரிஷபராசி என்பர்கள் மனசில் இன்றைக்கி தோணும். இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் நன்னா பண்ணணும், ஆஃபீஸ் பார்த்தாலே நன்னா இருக்க வேண்டாமா அப்படிங்கிற எண்ணம் மனசில். கையில் காசு செலவு பண்ணுறதுக்கும் சங்கடம், ஆனாலும் நன்னாவும் வரணும். இந்த ரெண்டு எண்ணமும் போட்டு குழப்பிகிட்டே இருக்கக்கூடிய எண்ணமாக இருக்கணும். வேலை வாய்ப்புக்காக சில பேருக்கு குழப்பம் இருக்கும். மனைவி அங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன், குழந்தை இங்கே இருக்காங்க, ஒரே டென்ஷனாக இருந்துட்டு இருக்கு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இன்றைய தினத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கும். ரொம்ப பிரியமானவர்களை சந்திக்கிறது, சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, குழந்தையில பட்டம் வாங்குறது, பதவி வாங்குறது, பேர் வாங்குறது, இதெல்லாம் பார்த்து ரசிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஃபுட்பால், அதே மாதிரி செஸ்ஸு, அதே மாதிரி கிரிக்கெட்டு, அதே மாதிரி பேஸ்கெட் பால், அதே போன்று பார்த்துட்டோம்னா எல்லா விஷயங்களையும் என் குழந்தை டாப்பாக வந்துட்டு இருக்கான். அப்பா அப்பா பாப்பா அந்த பொண்ணு என்னோட குழந்தை பிரமாதமாக வந்துட்டு இருக்கா, எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குன்னு பெற்றவர்கள் பெருமைப்படக்கூடிய அற்புதமான நாளாக இந்த தினம் இருந்துட்டு இருக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு யாராவது விட்டு போன்னுட்டா இதை வந்து ரொம்ப தெரிஞ்ச வாய்ப்பு, என்கிட்ட பேசுறது கிடையாது, பரவாயில்ல நல்லது, என்னைக்காவது ஒரு டேர்ன் வரும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சங்கடமாக இருக்கும், டேர்ன் வரும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட தானாக வருவா. தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், தப்பு இல்லைன்னா எதுக்கு போய் மன்னிப்பு கேட்டுவிட்டோம், அது பழக்கமாக மாறிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகமாக வந்துடும். மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்துட்டோம்னா நல்ல நாள். அதாவது இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், தாயார் வழி சொத்துக்கள், அதே சமயத்தில் வீடு பார்க்கறது, இடம் பார்க்கறது, இந்த விஷயம் எனக்கு இதை மாற்றணும், இதை சரி பண்ணணும், இது போன்ற பல்வேறு எண்ணங்கள் மனசில் போட்டு யோசிக்கக்கூடிய தினமாக இருக்கும். கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவா, ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, எஸ்டேட் வச்சுட்டு இருக்கிறவா, டீ எஸ்டேட் வச்சுட்டு இருக்கிறவா, இங்கே வீடு வாடகை கூட்டுருவா, வெளிநாட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி புதுசாக ஒன்று பர்ச்சேஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, கேமரா சம்மந்தமான சில அக்சசரிஸ் எல்லாம் வாங்க, வண்டிக்கு அக்சசரிஸ் வாங்குறது, நம்ம வீட்டுக்கு தேவையான இன்டீரியருக்கு உண்டான பொருட்கள்லாம் வாங்குறது, இது போன்ற ஏதோ ஒரு விரையம் ஏதோ ஒரு செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். தொழிலுக்கு உண்டான முதலீடு சம்பந்தமான விஷயம், பேங்க்ல இன்னைக்கு பணம் போட்டு விட்றேன்னு சொன்னால் டென் லெவன் ஆச்சு இன்னும் போட்டு இல்லையே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள், இது போன்ற பல்வேறு சிந்தனைகள் மனதில் தோன்றக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டிட கலைஞராக இருந்துட்டு இருக்கோம், இன்ஜினியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க, வீடு கட்டி இதை விற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, டாப் டென்ல நம்ம கம்பெனியும் வருது, இன்னும் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய அமைப்புகளை கொண்டதாக இருந்துட்டு இருக்கும். படிப்பில் என்னமோ தெரியல சார், குழந்தை திணறான் பாவம், டியூஷனில் சேர்த்தலான்னு பார்த்தா டைம் இல்லை, இந்த ஒர்க்கு இந்த இது அடுத்த கிளாஸ் அடுத்த கிளாஸ் அவனை போட்டு ரொம்ப மனசை சங்கடப்படுத்த வேண்டாங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது. இதனாலேயே அப்பா அம்மாவுக்குள்ளே ஃபைட் வரும் குழந்தைகளுக்காக. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்கிறது, நான் என்ன பண்ணுறது, அவன் நன்னா இருக்கிறதுக்காக தானே சொல்லின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ ஃபைட் வரும். எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் மிதுனராசி நண்பர்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, நினைத்ததை சாதிக்கும் அற்புதமான வழிபாடு இன்றைய தினம். கடகராசி நண்பர்களே, கடகரத்துக்கு இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா அலைச்சல் நிறையா இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அலைச்சல்கள், பிரயாணம் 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 பிரயாணம். ஸோ உட்கார்ந்த பாடல் இப்போ தான் அஞ்சு நிமிஷம் உட்காந்தேன், பா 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 ஏன் கேட்குறேன், இங்கே போனால் அங்கே, அங்கே போனால் இங்கே, டேவை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணவே முடியல, கரெக்டாக மெயின்டைன் பண்ணவே முடியல, நான் படுற பாடு நேக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்தை கரெக்டாக பிளான் பண்ண முடியாமல் சில தடுமாற்றங்கள் அப்பப்போ வந்துட்டுருக்கும். நேரத்துக்கு சாப்பிடணும். மற்றவாளுக்கு சொல்லிடுவேன் கரெக்டாக ப்ரோட்டீன்ஸு, நியூட்ரியனு, அதுக்கப்புறம் வைட்டமின் அதெல்லாம் பேசுறதுக்கு கரெக்டு. பட் நீங்கள் எடுத்துக்கணும். வயிற்றை கம்மி பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன் நானும் பல வருஷமாக, ம் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு அப்பப்போ உங்களையவே நீங்கள் சில காரியத்தை நடத்த முடிய மாட்டேங்குதுன்னே பெருமையாக பேசிகிட்டு இருப்பேன். வெளிநாடு வெளியூர் வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். பேச்சுவார்த்தைகள் லாபகரமாக இருந்துட்டு இருக்கும். சில பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். யாருக்கு சமாளிக்கிறது, யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது தெரியாது. இந்த ஃப்ரெண்டுக்கா இந்த ஃப்ரெண்டுக்கா, இவாளும் சொந்தக்காரா இவாளும் சொந்தக்காரா, வீட்டில் இவாளும் தேவை இவாளும் தேவை, நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் அப்பப்போ உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். பைலட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, நேவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கப்பல் துறையில இருந்துட்டு இருக்கவங்க, கடல் சார்ந்த துறைகள்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினங்க இன்றைய தினத்துல. கடகராசி நண்பர்களுக்கு கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பேங்க்வெட் ஹால்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான தினம். வழிபடக்கூடிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு.
சிம்மராசி நண்பர்களே, ஒரு காரியத்தில் ஈடுபட்டோம், அந்த காரியத்தை ஜெயிச்சே ஆகணும். ஒன்று ரெண்டு விஷயங்களில் யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டும், அதில் நஷ்டமாகவே போட்டும் தப்பு கிடையாது. எனக்கு மானம் மரியாதை இதுதான் ரொம்ப முக்கியங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருந்துட்டு இருப்பேன். யாராவது எதிர்த்து பேசினா பிடிக்காது, ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பேன். யாராவது ஏதாவது சொன்னால் ரொம்ப மனசில் அப்பப்போ சங்கடங்கள் வரும். இவா ஏன் இப்படி இருக்கா, இவா ஏன் இப்படி இருக்கா, இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கிற சில சங்கடங்கள்லாம் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். இந்த இடத்துக்கு போகலான்னு தோணும், பட் சுச்சுவேஷன் காரணமாக நான் வேண்டாம் அப்படின்னு தோணும். எங்கள் வீட்டில் வந்தால் மட்டும் கோச்சுக்கிறாங்க, அவங்க வீட்டில் இருந்தால் மதிப்பு தராங்க. இப்படி கணவன் மனைவி பேர்லையும் மனைவி கணவன் பேர்லையும் சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இன்றைய தினத்தில் வீட்டுக்குள்ளேயே பண்ணிட்டு இருப்பேன். இதெல்லாம் தாண்டி இன்றைய தினத்தில் வேலையை பார்க்கலான்னு பண்ணும்பொழுது அதில் இருக்கக்கூடிய குழப்பம், இப்படி சில விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் ஹேண்டில் பண்ணக்கூடியதாக சேலஞ்சடாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசி நண்பர்கள் சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பேசியே அந்த காரியத்தை சாதிச்சிடுவேன். பேச்சு திறமை ஜாஸ்தி. மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பட்டிமன்ற பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டிவி நிகழ்ச்சிகளில் பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக பேசி அந்த காரியத்தை சாதித்து வரக்கூடிய நாளாக இன்றைய தினம். சிம்மராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புதமான வழிபாடு. கன்னிராசி நண்பர்களே, ஒரு காரியத்துக்காக முயற்சி பண்ணிட்டோம், ஆயிரம் தடங்கள் வரும். இதெல்லாம் தாண்டி தான் இருந்தாலும் வேற வழி கிடையாது அப்படிங்கிறதுல எண்ணத்தில் இருப்பேன். சில பேர் இன்னைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு காரியத்தை டயத்தை டயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் எந்திரிக்கிறதே எங்கே காலையில் எந்திரிக்கிறதே இல்லை. நம்மெல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கோம், கூட இருக்கிறவா கிளம்பணுமே, கிளம்புறதுக்குள்ளே நான் படுற பாடு இப்போ தான் உள்ளே போயிருக்கா, இப்போ நீ ட்ரெஸ்ஸப் பண்ணி வரதுக்குள்ளே நான் படுற ஐயோ எனக்கு குளிச்சாச்சுன்னா நிற்க முடியாது, நான் வேற கிளம்பி ஆகணும் பாருங்கள், பசிக்கும் போது கை நடுங்கிறது, தலை வலிக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு டென்ஷன் ஆக்கினாலே என்னால் முடியல. இப்படி சில பேர் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருப்பா. சில பேர் அவசரமாக இருப்பா, சில பேர் நிதானமாக செயல்படுவா. டிபெண்ட்ஸ் தேர் தசாபுக்தி, அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இன்றைய தினத்தில் அமையக்கூடியதாக இருக்கும். சில பேர் புலம்பிகிட்டே இருப்பா, ஐயோ என்ன இவாங்க வாழ்க்கையே செல்ல சார், நான் பாட்டுக்கு பேசாம சிவனேன்னு இருந்துட்டு இருந்தேன், எனக்கு தேவையா, நல்லது பண்ண போய் கெட்ட பேர் தேவையா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பா. சில பேர் பார்த்துட்டேன்னா தேவைதான், எனக்கு தேவைதான், நானா இதை அனுபவிச்சாலும் திருப்பியும் மறக்க மாட்டேங்கிறேன் பாருங்களேன் இப்படின்னு சில பேர். இந்த மாதிரி சில குணாதிசயங்களை இன்றைய தினத்தில் கன்னிராசி என்பவர்கள் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணி நமஸ்தே. காமாட்சி வழிபாடு வெற்றி வழிபாடு.
துளாராசி நண்பர்களுக்கு, துளாராசிக்கு இன்றைய தினத்துல பார்த்துட்டோம்னா கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். வெளிநாடு வெளியூர் போகிறதுக்குலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மருத்துவரை போகிறேன், ஒரு பேண்டேஜ் கட்டுறா, ஒரு தையலை இருக்கிறா. அதே மாதிரி மருத்துவர்கிட்ட போன உடனே இது ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு டென்ஷன் தான் ஜாஸ்தின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ஆனால் வாங்கின பொருளே திருப்பி வாங்குறது, ஆன்லைனில் ஒரு பொருள் போடுறது, லேட் ஆகிறது, நான் சொன்னது இது கிடையாது அதான் கிடையாதுன்னு சொல்லிட்டு சில விரயங்கள்லாம் அப்பப்போ ஏற்படுது. சுப விரயமாக பண்ணிக்கோங்களேன். நகை வாங்குறது, ஏதேனும் ஒரு விசேஷமாக அந்த பொருள் ஏறுற பொருள் இருக்கு இல்லையா, அது வாங்கிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் பிரயாணத்துக்காக, டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக, என்னைக்கா டிக்கெட் போடணும்னு நினைப்பேன் இல்லையா, அடுத்த வாரம் இங்கே போகணும் அங்கே போகணும், அதுக்கு இப்போ இப்போ டிக்கெட் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி சில விரயங்கள்லாம் பண்ணிட்டேன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆராய்ச்சி கல்வி, பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கோம், போஸ்ட் டாக் பண்ணிட்டு இருக்கிற வாழ்க்கெல்லாம் பிரமாதமாக இருந்துட்டு இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். இன்ஜினியரிங்ல இருந்துட்டு இருக்கோம், மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் கெமிஸ்டாக இருந்துட்டு இருக்கிற வாழ்க்கெல்லாம் பிரமாதமாக இருக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. பேர் புகழ் அந்தஸ்து, இவ என்னை இப்படி கெடுத்துட்டா யாராலும் உங்களை கெடுக்க முடியாது, நீங்கள் தான் ஜெயிப்பேல, உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் பூர்ணமாக இருக்குது. அதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் துளசி வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விளையாட்டு போக இதை பண்ணிவிட்டேன், ஆனால் கடைசியில் பார்த்துட்டேன்னா இது ரொம்ப சீரியஸாக வரும்னு நான் நினச்சே பார்க்கல. டடா டடா என்ன இப்படி ஆயிடுத்து, ஆனால் எனக்கு எப்படி இருந்தாலும் சாதகம் தான். ஏதோ இந்த சீரியஸாக வந்தாலும் ஏதோ ஒரு கெட்டதில் நல்லது, நல்லதில் கெட்டதுன்னு வரல, அந்த மாதிரி எனக்கு ஒரு நல்லது தான் போங்க. இது எத்தனையோ நாள் கழித்து வர வேண்டிய பிரச்சனை இன்னைக்கு வந்துடுதே, சந்தோஷம்தான் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை கூட ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தினம். உங்களுக்கு சாதகம் தான் இன்றைய தினத்தில் நடக்கும். நண்பர்கள் மூலமாக லாபங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா, எக்ஸசைஸ், ஜிம்முக்கு போகிறதெல்லாம் சிரமமாக கிரமமாக பண்ணிக்கிறது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். எழுத்தாளர் பாலகுமரன் ஐயா சொன்ன மாதிரி பிராணாயாமத்தை மட்டும் கரெக்டாக கடைபிடிச்சல்னா ஆரோக்கியம் மேன்மை பெறும்னு சொல்லுவார். உங்களுக்கு ஒரு நாள் மூச்சை கட்டுப்படுத்தி, மூச்சை நிறுத்தி, மூச்சை வெளியில் விட்டு கட்டுப்பாட்டுடன் உங்கள் மூச்சை கொண்டு வந்தால், பிராணாயாமத்தை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தினம்தோறும் காணுவீர்கள்னு ரொம்ப அழகா சொல்லுவார் எழுத்தாளர். அந்த மாதிரி உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி பிராணாயாம நியமங்களை பண்ணீங்கன்னா இந்த நல்ல நாள் அன்னைக்கு நீங்க நினைச்சதெல்லாம் பிரமாதமா நடக்கும். கல்யாணம் சார் சக்சஸ், வேலை சக்சஸ், தொழில் சக்சஸ், பணம் சக்சஸ், சேமிப்பு சக்சஸ், ஒற்றுமை சக்சஸ். என்னங்கிறது ஒரு முடிவு தெரிஞ்சிடும். நீங்களும் ரொம்ப அழகா அதுக்காக ப்ரிப்பேர்ட் ஆயிப்பிள். அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள். இன்றைய தினத்தில் நீங்கள் இதை கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம் உண்டு. விருச்சிகராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ண ராம வழிபாடு விசேஷ வழிபாடு.
தனுசு ராசி நண்பர்களே, நினைச்சதை சாதிக்கக்கூடிய அற்புதமான தினம். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில நேரங்களில் சில விஷயம் மத்தியானத்துக்கு மேலே எந்த காரியத்தையும் பண்ண வேண்டாம். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சகோதர சகோதரிகள் ஹெல்ப் கேட்ப பண்ணலாம், தப்பு கிடையாது. மத்தியானத்துக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் செல்ஃபிஷாக இருந்துக்கிறது நல்லது. என்ன சார் மத்தியானத்துக்கு மேலே செல்ஃபிஷை புதுசாக கொண்டு வரணுங்கிறது ஒன்றும் கிடையாது. நமக்கு சில குழப்பங்கள் இருக்கும். குழப்பத்தில் முடிவெடக்கூடாது, தடுமாற்றத்தில் முடிவெடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்காக சில காரியத்தை செய்யப்படாது. உங்களுக்கு எது சாதகமோ அதை நடத்தி கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். தெய்வ வழிபாடு துணை நிற்கும். பிரயாணங்கள், இரவு நேர பிரயாணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. தனுசு ராசி என்பர்கள் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கிளினிக் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்க, சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பல பேர் பல விதத்தில் ஃபேமிலியில் பேசுவா, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு தான். துணை நிற்கும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, எல்லா காரியங்களும் இறைவன் துணை நிற்பர். பல பிரச்சனைகளை பார்த்தாச்சு. ஒன்று ரெண்டு மூணு பிரச்சனை கிடையாது, பல பிரச்சனைகள் பார்த்தாச்சு. நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். மன ரீதியான கவலைகள் இருக்கு. இவா பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவா, இவா பாட்டுக்கு பேசாமல் இருப்பா. பட் நான் தான் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடியது. பேசினா பிரச்சனை, பேசாட்டி பிரச்சனை, போனா பிரச்சனை, போகாட்டி பிரச்சனை. எந்த காரியத்தையும் ஒரு முடிவெடுக்க முடியல. கடவுள் எனக்கு இறக்கைகளையும் படைத்து அதை கட்டியும் வைத்திருப்பாரா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு அப்பப்போ இருந்துன்னு இருக்க. என்ன பண்றது முருகா அப்படின்னு பல நேரங்களில் வேண்டுவேன். நினைத்ததை சாதிக்கக்கூடிய தினம். நினைச்சை வேண்டியதை உடனே ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவார். சத்தியமாக கடவுள் என் கூட இருக்காருன்னு நம்புவேன். அந்த மாதிரி பல நேரங்களில் உங்களுக்கு அதிசயங்கள் ஏற்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, அதே மாதிரி அப்பாவுக்கு ஏதேனும் ஒரு கா சில முக்கியமான ஹெல்ப்பெல்லாம் எடுத்து பண்ணுறது, அப்பா வழி சொந்தங்களுக்கு எடுத்து பண்ணுறது, சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், படிக்கிறதுக்குண்டான லோனுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும். மகராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தினம். வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா மகாலட்சுமி வழிபாடு, அஷ்டலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களே, இன்றைய தினத்துல எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் செயல் பண்றேன். ஆனாலும் ஒரு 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 தப்பு என்ன சொல்லிடுறா. என்ன தப்பு சொன்னா எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நான் என்னதான் பண்றது? அட்வைஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஓவர் அட்வைஸ் பண்ணால் அவள் கரெக்டாக இருந்தால் எனக்கு அட்வைஸ் பண்ணும். அட்வைஸே பண்ணிட்டு இருந்தா இது தப்பு பண்ண, இது தப்பு பண்ண, இது தப்பு, யார் தான் நீங்களாம் கரெக்டாக என்ன அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பேன். யார்கிட்ட பேசும்போது கவனம் தேவை, ஃபோனில் பேசும்போது கவனம் தேவை. யதார்த்தமாக பேசுவேன். உங்களை பற்றி இப்படி பேசிட்டாங்கன்னு மற்றவங்க சொல்லிவிடுவா. அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும்.
யார் பின்னாடி இருக்கா முன்னாடி இருக்கான்னு பார்த்துட்டு பேசுறது நல்லது. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ரஜினி சார் சொல்லுவார், ஒரு ஒரு மேடையில் சொல்லும்போது சில எண்ணங்கள் நெகட்டிவாக வரும், பாசிட்டிவாக அதை மாற்றிக்கணும், குரு மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி பாசிட்டிவாக சில விஷயங்களை மாற்றிக்கொள்வது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஒரு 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 நிலையில இருந்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு விஷயங்களும் பேசும்பொழுதும் பிரயாணம் பண்ணும்போதும் கவனம் தேவை. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தை மேற்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு தான் துணை நிற்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. மீனராசி நண்பர்களே, எப்பவுமே பிரச்சனைகள் பக்கத்து வீட்டில் வர வரைக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கு பிரச்சனை இல்லையே. ஏன்னா இன்னைக்கு கடவுள் இப்படி நம்மளை காப்பாத்துறாருன்னு சந்தோஷப்படுவேன். சில விஷயங்கள்லாம் நம்ம தான் நம்மக்கிட்ட தப்பு இருக்குது. ஏன்னா ரெகுலராக சில காரியங்களை பண்ணுறதில்ல. அப்போ அக்கௌண்ட்ஸ் பார்த்தா ரெகுலராக பார்க்கணும், பணம் சம்மந்தமான ரெகுலராக இருக்கணும், மீட்டிங்னா ரெகுலராக வைக்கணும். நம்ம அது ஆன் அண்ட் ஆஃப் இருக்கங்காட்டி தான் இந்த ப்ராப்ளமே வருது. ஒரு விஷயத்தை கார்ப்பரேட்டாக நம்ம கரெக்டாக கடைபிடிச்சி விட்டோம்னா நல்ல பலன்களை கொடுக்கும். நம்ம அதை மிஸ் பண்ணுறோம், அவளும் நம்மக்கிட்ட ரொம்ப லகுவாக இருந்துட்டு இருக்கா. ஸோ இதுலேருந்து மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறது, நம்மளை தான் நம்ம முதல்ல மாற்றிக்கணும். வெளியில் மாற்றுறதை விட நம்மளை நம்ம முதல்ல மாற்றிக்கணும். ஃபேமிலிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, அதே மாதிரி சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் மத்தியில் இனிமேல் நம்ம எப்படி இருந்திருக்கணுங்கிறத ரொம்ப எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப நல்லா நம்ம மாற்றி யோசித்து செயல்படுத்துவது நம்மளோட கையில் தான் இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல தான் ரெஸ்பெக்ட், அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்மளுக்கு மரியாதை, அதுக்கு தகுந்தாப்புல தான் மக்கள் இருந்துருப்பா. அப்போது அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாறிக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். மீனராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சம்பாத்திய செலவு சம்பாத்திய செலவு இதெல்லாம் ஓகே தான், சேமிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு துணை நிற்கும் அற்புத வழிபாடுங்க. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு ஆன்மீக தகவலில் ஒரு சின்ன டிப்ஸ், வாஸ்து ரீதியான ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நம்ம வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வீடு வாடகைக்கு விட்டுருக்கீங்க இல்லையா, முடிந்த வரைக்கும் கீழ் வீடு வாடகைக்கு விட்டு மேலே வந்து அந்த வீட்டுக்கு உண்டான ஓனர் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஒருவேளை அந்த வீடு வந்து காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து பூட்டி வைக்கப்படாது. அந்த கீழ் வீட்டை வந்து பூட்டி வைக்கப்படாது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த வீடு வாடகைக்கு திருப்பி விடுற வரைக்குமாவது அங்கே தூங்குறது அல்லது அங்கே ஏதேனும் சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. கீழ் வீடை வந்து பூட்டி வைக்கிறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. வாடகைக்கு வீடு விட்டுருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் இது சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் கீழே இருக்கேல் மேலே நான் வாடகைக்கு விட்டுருக்கேன், ஆக்சுவலி அந்த மாதிரி விடப்படாது, இருந்தாலும் பரவாயில்ல நான் மேலே வந்து வாடகைக்கு விட்டுருக்கேன். ஒருவேளை வாடகைக்கு அவங்க வந்து காலி பண்ணிட்டாங்க, அதை பூட்டி வைக்கலாமா? பூட்டி வைக்கலாம், தப்பு கிடையாது. அது வந்து எந்த விதமான தவறும் கிடையாது. அதே மாதிரி வாடகைக்கு வீடு விட்டுருக்கீங்க இல்லையா, முடிஞ்ச வரைக்கும் ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடிய இந்த தென் கிழக்கு வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. வடக்கு பாஷ பார்த்து இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாம் மீதியை வாடகைக்கு விடுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து இருந்துட்டு இருந்தால் நீங்கள் கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய பகுதிகள், வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் நீங்கள் பயன்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். மீதியெல்லாம் வாடகைக்கு விட்டுருக்கிறது தப்பு கிடையாது. எப்பவுமே தெற்கு மேற்கு இருக்கிறவங்கள விட கிழக்கு வடக்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே பாசிட்டிவாக இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வாஸ்து டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறவங்க அவங்களுக்கு உண்டான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம். இந்த மாதிரி நம்ம வந்து கீழ் வீட்டில் வந்து வாடகைக்கு நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்கிறான், வாடகைக்கு ஆள் வரல சார், நான் வந்து பூட்டியே வச்சுருக்கேன். அந்த மாதிரி பூட்டி வச்சா அடைப்பு இருந்தது, அந்த வீடை வந்து பூட்டி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பாதிப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி வாஸ்து டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமாக சில விஷயங்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.